ஹார்பருடைய நிர்வாகம் வந்து இதில் வந்து ஒரு நடைமேடை போடுறாங்க. அந்த நடைமேடைக்காண்டி தூத்துக்குடி சிட்டிக்குள்ளே குப்பையை அள்ளிட்டு வந்து, குப்பை மண் அள்ளிட்டு வந்து இங்கே குமிச்சு வச்சுருக்காங்க. ஒரு நடைமேடை போடுறதுக்கு இதுக்கெல்லாம் பணம் ஒதுக்க மாட்டாங்களா இந்த மா ஹார்பர் நிர்வாகமா மாநகர நிர்வாகமான்னு தெரியல. இங்கே பாருங்க, உள்ள கட்டட கழிவுகள் அங்கங்கே, சாக்கடை மண் அங்கங்கே. இது ஃபுல்லாங்க பாருங்க. இது எல்லாம் ஏன் இப்படி குமிச்சு வச்சுருக்காங்கன்னா, இது வந்து ஒரு நடைமேடை, காலையில் நடக்கிறவங்களுக்காண்டி நடைமேடை போடுறதுக்காண்டி இவங்க இப்படி பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே குப்பை மண்ணு தான், நல்ல மண்ணே கிடையாது. இந்த நடைமேடை வந்து இங்கே ஆல்ரெடி ஸ்டார்டிங்கில் போட்டுருக்காங்க பாருங்க. இந்த அது தெரியுதா? இந்த இருக்கு பார்த்தீங்களா? இந்த குப்பை மண்ணை ஃபுல்லாக இதுக்குள்ளே கொட்ட போகிறாங்க. இதுக்குள்ளே போட்டு அதுக்கப்புறம் அந்த போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. இந்த பாருங்க, இந்த குப்பை மண்ணை போட்டுட்டு இதுக்கு மேலே இந்த இந்த அங்கே மண்ணுகளை போட்டு இதுக்கு மேலே இந்த அங்கே பிளாட்ஃபாரம் கல் பதிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. அதே மாதிரி கல் பறிக்காங்க. என்ன ஒரு கேவலமான நிலை பாருங்க பாருங்க. இந்த கல்லுகளை பதிச்சு நடைமேடை உருவாக்குறாங்க. இந்த தெரியுதா? இந்த குப்பை மண்ணை பாருங்க. குப்பை மண்ணை பார்த்தீங்களா? என்ன செய்ய இங்கே பாருங்க, குப்பை மண்ணை பாருங்க, கரு கரு கருன்னு இருக்கா வாங்க. என்ன செய்ய, பிளாட்ஃபாரம் போடுறாங்களாம் போடுறாங்க. இப்படி அதுக்குன்னு போடுறது ஒரு தரமில்லாத மண்.